ஹரே கிருஷ்ணா. கர்க்க கசடர அமைப்பின் சார்பாக விருந்தாவன யாத்திரை மகிமை தொடர்ச்சியாக நான் ஐந்தாவது நாளாக பேசி வருகிறோம். ஓம் அக்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கய சச்சுருமிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமோ ஓம் விஷ்ணுபதாய கௌர பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி பிரமோதாய புரி கோஸ்வாமி இதி நாமினி திவ்ய ஞான பிரதாய ச பிரவே சன்ம சன்மானி ஞான வைராக்கிய தேவாய சாஸ்திர சித்தாந்த சம்பிதே பதிதானாம் சமுத்தாரி எதிவேச தாரவை பிரச்சார ஆச்சார கால்சேச்ச சகருகாய சர்வதா யதா உத்வேஷ குமார பாகவத அர்ச்சானிரதி வைஷ்ணவானாம் சர்வகிருத சதா பரமதா. ஹரே கிருஷ்ணா. கௌடிய வைஷ்ணவர்கள் உடைய முக்கியமான ஆச்சாரியர்களுடைய விருந்தாவன வருகை, அவர்களுடைய விருந்தாவனத்தில் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளை பற்றி, அது முக்கியமாக மகாபிரபுடைய சிஷ்யர்களாக இருக்கக்கூடிய அந்த வைஷ்ணவர்களை பற்றி, அவர்கள் ஆற்றிய ரகசிய லீலைகளை பற்றி நாம் கூறுவதிலே எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்று நாம் பேச இருப்பது கௌரிதாச பண்டிதர் அவருடைய விருந்தாவன வருகை, அவர் விருந்தாவனத்தில் தங்கி அவர் ஆற்றிய தொண்டுகளை பற்றி பேசலாம். அதாவது அவர் வம்சி பக்கத்தில் இருக்க இருக்கக்கூடிய தீர சமீர் காட், அதாவது ராஜத்திற்கு பிறகு எல்லா கோபிகளும் தங்கிய இடம், அதாவது ராஜலீலை முடிச்சுட்டு எல்லா கோபியும் தங்கிய இடம். பகவான் தன்னுடைய யோகமாயால் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பல நிகுஞ்சங்களை ஒவ்வொரு கோபியிடம் இரவு தங்கி அந்த கோபிகள் காத்தியாயினி விரதம் கோபிகளுக்கு அப்போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றிய இடம் இந்த இடம்னு சொல்லுவாங்க. அதாவது கோபிமார்கள் எல்லாம் காத்தியாயினி விரதம் இருந்து பகவானை கணவனாக அடைய வேண்டும் என்று வேண்டுதல் வைத்து கொண்டார்கள். அந்த வேண்டுதலை இந்த தீரசமீர் காட்டில் நிகுஞ்சம் அமைத்து பகவான் அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிய இடம் சொல்லி இந்த இடத்த சொல்லப்படுது. மிகவும் ரகசியமான இடம், ரம்மியமான குளிர்ந்த மென்மையான காற்று எப்போதும் வீசியிடம். ஆகவே இதுக்கு தீரசமீர் காற்றுன்னு பேர். தீர சமீரே யமுனா தீரே வசதி வனே வனமாலி கோவி பினோபாயோதா மர்த்தன சஞ்சல கரயுக சாலி. கீதா கோவிந்தத்தில் சொல்லியிருக்கு. கோபியரின் உயர்ந்த கொங்கைகளின் கரம் பதித்த வனமாலி மெல்லிய காற்றும் தவளும் யமுனா தீரத்தில் வசிக்கிறேன் என்று ஜெயதேவ கோஸ்வாமி பாடின இடம் இந்த இடம்தான். இந்த இடத்தினுடைய மு முக்கியத்துவத்தை தான் பகவானுடைய அந்த ரகசிய லீலைகளை கீதா கோவிந்தத்திலே ஜெயதேவ கோஸ்வாமி பாடியிருக்கிறார். சாம்ராய் தாகூர் ஆலயமும் இந்த இடம்தான் சொல்லுவாங்க. தீரசமீர், அதாவது வம்சிவற்றில் அருகில் தீரசமீர் என்னும் குஞ்சமும் ஆலயமும் மிக பழமையான புனித இடம். இதில் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா மாதவரின் நிகுஞ்ச லீலைகள் முக்கியமான இடமாகும்.
அந்த லீலைகள் அமைப்பதிலே யமுனக்கரையில் வீசும் காற்று தன் ஒத்துழைப்பை தந்தது. ஒரு மரம் கொடி கூட சிறிதும் ஒலிக்கவில்லை. காற்று கூட மெல்லியதாகிவிட்டது. அல்லது லீலையை தரிசித்து ஒரு அடி கூட முன்னேறவில்லையாம். ஆகவே இந்த இடம் தீரசமீர் அப்படின்னு பேர் வாங்குச்சு. மெல்லிய காற்று என்று பிரசித்தமாயிற்று. தீர சமீரே யமுனா தீரே வசதிவனே வனமாலி நிகுஞ்சத்தில் பலமுறை ஊடல் கொண்ட அன்பு காதலி ஸ்ரீ ராதாவின் ஊடலை விளக்கும் சந்தர்ப்பம் கண்ணனுக்கு ஏற்பட்டது. ஆகவே கீதா கோவிந்தத்தின் ரசிக கவியான ஜெயதேவர் அறிமுகப்படுத்திய மானச மான பஞ்சன இடம் இதுதான் என்று சொல்வார்கள். இங்கே வந்து இந்த கபீர்தாஸ் பண்டிதர் வந்து அவர் முன்னாடி எங்கே இருந்தார் அப்படின்னு கேட்டால் மாயாப்பூர் பக்கத்தில் இருக்கிற அம்பிகா கல்னாவில் தான் இருந்தார். இந்த கபீர்தாஸ் இந்த கபீர்தா க இந்த கபீர்தாஸ் பண்டிதர் யார் அப்படின்னு கேட்டால் கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணரோட நண்பர் சுபல். அவர் வந்து மகாபிரபு அவதரித்த போது அவர் வந்து நித்யானந்த பிரபுவின் மாமனார் ஸ்ரீ சூரியதாஸ் கரகுல் கேலியின் தம்பி கௌரிதாஸ். நித்யானந்த பிரபுடைய மாமனாருடைய தம்பி தான் இந்த கௌரிதாஸ். இவர் வந்து அம்பிகா கல்னாவில் இருந்தார். அப்போம்போது மகாபிரபு சன்னியாசம் எடுக்கவில்லை. அந்த சமயம் வந்து பிரச்சாரத்திற்காக நித்யானந்தபுரம் மகாபிரபுவும் அம்பிகா கல்னாவுக்கு போவாங்க. அந்த அம்பிகா கல்னாவுக்கு போகும்போது அவங்கள வந்து கங்கை கரையில் வந்து படகு கொண்டு வந்து படகுலேருந்து ஏற்றி அம்பிகா கல்னாவுக்கு கொண்டு கொண்டு போவார். அப்போம்போது மகாபிரபு அவர் மேலே ரொம்ப மகிழ்ச்சியுற்று அவருக்கு ஒரு படகு ஓட்டக்கூடிய துடுப்பை கையில் கொடுத்து, எங்களை எப்படி இந்த கங்கை கரையிலேருந்து இந்த அந்த கரையில் இந்த கரையை கொண்டு சேர்த்தியோ அதே மாதிரி நிறைய ஜீவர்களை சம்சார பந்தத்திலிருந்து நீ கொண்டு எல்லாரையும் கோலகம் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு துடுப்பை கொடுத்தார். அந்த அம்பிகா கல்னாவில் வந்து மகாபிரபுவும் நித்யானந்தபுரம் இருவரும் சேர்ந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணி கொஞ்ச நாள் அங்கே தங்கியிருந்தாங்க. அப்போ தங்கி முடிச்சுட்டு அவங்க விடைபெற்று கிளம்பும்போது கௌரிதாஸ் பண்டிதர் அவங்கள்ட்ட அடம் பிடிச்சி கேட்டார், நீங்கள் உங்களை விட்டு என்னால் கொஞ்சம் கூட பிரிஞ்சு இருக்க முடியாது, தயவு செய்து என் உயிர் போயிடும், ஆகவே என்னை விட்டு நீங்கள் போகாதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டி கேட்டார். உடனே மகாபிரபு அவருக்கு ஏதாவது பண்ண வேண்டும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரத்தில் தன்னுடைய உருவங்களை வடித்து அந்த உருவத்தில் தன்னை வந்து பிரதிபலிக்க செய்தார். அதாவது நேரடியாக கௌரங்க மகாபிரபு நித்யானந்த பிரபு இருக்கும்போது அந்த விக்கிரகத்துலேயும் அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. அப்படி பேசி அந்த மாதிரி லீலையை நடத்தி அங்கே ஒரு நாள் தங்கியிருந்து அந்த நான்கு மூர்த்திகளையும் வைத்து அவர் எது உண்மையானதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு பிரம்ம பிடிக்கிற அளவுக்கு பண்ணார் மகா மகாபிரபு. சித்தப்பிரமையே பிடிச்சிரும் போல அளவுக்கு இருந்தது. நாலு பேரும் நான் பேசி மகாபிரபு ஒரு பக்கட்டும் நேரடியாக பேசுகிறது, அந்த விக்கிரகத்தில் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அவரால் சகிக்க முடியலை. அவரால் சகிக்க முடியலன்னா அவரால் தாங்கி கொள்ள முடியலை. அந்த அளவுக்கு ஒரு பிரம்ம பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து எல்லாத்தையும் அந்த லீலைகளை முடித்துவிட்டு பகவான் வந்து அங்கே இருந்து விடைபெற்று செல்கிறார். அப்பொழுது பகவானை அனுப்பிட்டு பின்னாடி இங்கே பார்த்தா இந்த மூர்த்தியிலையும் பகவான் பேசுகிறாரு. இப்படி ஒரு ஒரு மேஜிக் மாதிரி பகவான் பண்ணார். அதையெல்லாம் பக்தர்களுக்கு பகவான் காட்டிய அந்தரங்க லீலைகள். அந்த மாதிரி இந்த கபீர்தாஸ் பண்டிதர் வந்து பகவானுடைய ரொம்ப நெருங்கிய ஒரு பக்தர். அந்த பக்தர் வந்து விருந்தாவனத்தில் வந்திருந்த போது இந்த தீரசமீர் காட்டில் தான் அவர் தங்கியிருந்து அவர் பகவானுக்கு நிறைய நிகுஞ்ச லீலைகள்லாம் அவர் இருந்த இடத்துல அவர் இருந்து பகவானுக்கு நிறைய கடைசி காலங்களில் இருந்து அவருக்கு தொண்டாட்டி இருக்கிறாரு. அவருடைய லே அவருடைய இந்த இடத்தை பற்றி இதோடு முடித்து கொள்ளலாம். மறுபடியும் நாளைக்கு மற்றும் சில பக்தர்களை பற்றியும் தொடர்ச்சியாக கூறுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஹரே கிருஷ்ணா.